வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப மோசமான ஒரு எக்ஸ்பைரியை ட்ரேடர்ஸ் இன்னைக்கு பார்த்துருப்பாங்க. வீக்லி அனாலிசிஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு வாரம் மார்க்கெட் புல்லிஷாக ட்ரேட் ஆச்சு அப்படின்னா பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய 90% பேர் புல்ஸாக மாறி இருப்பாங்க அப்படின்ட்டு. பட் பிக் பிளேயர்ஸ் அப்படி நடக்க விடலை. போன வாரம் தேர்ஸ்டே டிசம்பர் 5ஆம் தேதி செகண்ட் ஹாஃபில் ஒரு குயிக்கான ஒரு வலைட்டல் மூவ் கொடுத்தாங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. குயிக்காக மார்க்கெட்டை மேலே லிஃப்ட் பண்ணாங்க, அங்கிருந்து கீழே டவுன் பண்ணி கொண்டு வந்தாங்க. அடுத்து ஒரு ஃபியூ மினிட்ஸில் திரும்ப மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணி 24,700ல் கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஸோ அந்த இடத்துல டாப்பில் இருக்கும் பொழுது கால்ஸை செல் பண்ணியிருந்தாங்க பிக் பிளேயர்ஸ், பாட்டமில் இருக்கும்போது புட்ஸை செல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்த 5 நாள்லேயுமே மார்க்கெட்டை அந்த டாப் லெவலையும் பிரேக் பண்ண கிடையாது, ஈவன் கிராஸ் பண்ணவும் கிடையாது. பாட்டம் லெவலையும் பிரேக் பண்ண கிடையாது, ஈவன் கிராஸ் பண்ணவும் கிடையாது. இன்பிட்வீன் அந்த 24,857, 24,495 இந்த லெவல்ஸ்குள்ளேயே மார்க்கெட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு இந்த 5 நாளுமே. ஸோ சைட்வேஸில் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்கக்கூடிய மொத்த ப்ரீமியமும் காலி பண்ணி அவங்க பெரிய ப்ராஃபிட்டை பார்த்துருக்காங்க. So FOMO traders, greedy traders எல்லாமே வந்து ஹெவியான டேமேஜ் ஆகி இருப்பாங்க இந்த 5 நாளில். இன்றைக்கி அதோடைய சேதாரம் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். சீப்பான ஆப்ஷன் ப்ரீமியம் இருக்குது அப்படின்ட்டு கால்ஸ் புட்ஸ் எதை பை பண்ணி இருந்தாலும் இன்றைக்கி லாஸ் தான் பார்த்துருந்துருப்பாங்க. So FOMO traders and greedy traders எல்லாமே ஹெவியாக டேமேஜ் ஆகி இருப்பாங்க இந்த எக்ஸ்பைரியில். போன வீக்கில் நிஃப்டி 540 புள்ளிகளை கெயின் பண்ணி இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வாரமும் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸில் ஃபோமோவில் நிறைய பேர் கால்ஸை பை பண்ணியிருந்திருப்பாங்க. அதுவும் சீப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி கூட பை பண்ணியிருந்திருப்பாங்க. பட் அதுக்கடுத்து நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த 4 நாளில் நிஃப்டி 140 புள்ளிகளை போன வீக் க்ளோஸ்லேருந்து இழந்திருக்கு. இந்த 140 புள்ளிகள் இழந்ததில் கால் சைடில் இருந்த ப்ரீமியம்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி போய் வேப்பர் ஆயிருச்சு. புட் சைடில் இருந்த ப்ரீமியம்ஸும் வேப்பர் ஆயிருச்சு. ஸோ இதுதான் பிக் பிளேயருடைய கேம். 140 புள்ளிகளை இழந்தனால புட் சைடில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து ஒன்றும் மலையளவுக்கு உயர்ந்துட கிடையாது. புட் சைட் ப்ரீமியம் ஏறி இருக்குமா? 140 புள்ளிகளுக்கு என்ன ஏறி இருக்க போகுது? அதான் டைம் கரெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. 140 புள்ளிகளை வெறும் ஒரு 3 மினிட்ஸில் கொடுக்குறாங்கன்னா you can get a decent, even சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட்டே கூட பார்க்க முடியும். 4 நாளும் கிட்டத்தட்ட 25 மணி நேரம், ஒரு நாளைக்கு வந்துட்டு 6 மணி நேரம் மார்க்கெட் ஹவர்ஸ் வச்சுக்கிட்டா கூட 25 மணி நேரமும் சேர்ந்து மொத்தமாக 140 புள்ளிகளை இறக்கியிருக்காங்க. அப்போது புட் சைடு பை பண்ணவங்களும் போயிடுச்சு, அவ்வளோதான்.
பட் பிக் பிளேயர்ஸ்க்கு வந்துட்டு அவங்க டாப்பில் இருக்கும்போது காலை செல் பண்ணும்போது ஹெவியான ப்ரைஸில் செல் பண்ணியிருப்பாங்க. பாட்டமில் இருக்கும்போது ஹெவியான ப்ரைஸில் புட்ஸை செல் பண்ணியிருப்பாங்க. மார்க்கெட் இன்பிட்வீன் ரேஞ்சுக்குள்ளேயே இருந்தாலும் over a period of time time கரெக்ஷனில் போனனால அவங்க மேசிவான ப்ராஃபிட்டை பார்த்துருப்பாங்க. இதுதான் ஆப்ஷன் ரைட்டர்ஸுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். மார்க்கெட் எங்கேயுமே போகலைனாலும் அவங்க ப்ராஃபிட்டில் தான் இருப்பாங்க. நிஃப்டி ஸ்பாட் நேற்றோட கம்பேர் பண்ணும்பொழுது 100 புள்ளிகள் இழந்திருக்கு. இந்த 100 புள்ளிகளை இழந்ததுக்கே கால் சைடில் இருக்கக்கூடிய ப்ரீமியம்ஸ் எல்லாம் ஹெவியாக டேமேஜ் ஆயிருக்கு. இன்றைக்கி Expiry வேறு. ஸோ அவுட் ஆஃப் the மணி எல்லாம் 0.05க்கு வந்துருது. இந்த மணியில் இருக்கக்கூடிய கால் ப்ரீமியம்ஸ் எல்லாம் ஹெவியாக டேமேஜ் ஆயிருச்சு. அந்த சைடில் புட் சைடில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மணி சிக்னிஃபிகண்ட்டாக ரைஸ் ஆகியிருந்திருக்கு. அவுட் ஆஃப் the மணி எல்லாம் 0.05க்கு போயிருச்சு. ஸோ இந்த 100 புள்ளிகள் இழந்ததில் புட் சைடில் இந்த மணி மட்டும் இன்றைக்கி கெயின் பண்ணியிருக்கு. இது நிஃப்டியுடைய spot market chart 15 minutes time ஃப்ரேமில் இருக்கிறது. லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் செஷனில் 2:15 மணிக்கு கொடுத்த அந்த வலைட்டல் மூவுக்கு அப்புறம் 5 நாளும் மார்க்கெட் எப்படி சைட்வேஸில் டீப் சைலன்ஸில் போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இது நிஃப்டியுடைய ஃபியூச்சர்ஸ் சார்ட். அந்த தேர்ஸ்டே 2:15 மணிக்கு வலைட்டல் மூவ் கொடுக்கும் பொழுது பில்டாக இருந்த வால்யூமுக்கும் அதுக்கப்புறம் 5 நாளும் மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டில் பில்டாயிருக்க வால்யூமும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து ஹெவியாக வால்யூம் பில்ட் ஆயிருக்கு. Which means போன வீக் தேர்ஸ்டேல ஹெவியாக வால்யூம் பில்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த டீப் சைலன்ஸில் சைட்வேஸில் போகும் பொழுது பெரிய வால்யூமை நம்மளால் பார்க்க முடியல. மார்க்கெட்லேயும் பெருசாக வலைட்டல் மூவ்மெண்ட்டை பார்க்கவும் முடியல. இது ஸ்பாட்டையும் ஃபியூச்சரையும் சைட் பை சைட் கம்பேர் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டும் ஒரே மாதிரியான நேச்சரில் தான் மோர் ஆர்லெஸ் ட்ரேட் ஆயிருக்கு. பெரிய டிஃப்ரென்ஸ் அந்த இடத்துல பார்க்க முடியல. Next India Vicks. India விக்ஸில் வந்துட்டு ஒரு குயிக்கான ஸ்பைக்கு கொடுத்தா மட்டும்தான் ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை கெயின் பண்ண முடியும். இப்போ போன தேர்ஸ்டேயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விக்ஸ் அரௌண்ட் 16 பக்கமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போது குறைஞ்சி 13 பக்கமாக வந்துருச்சு. ஸோ 3 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு இந்தியா விக்ஸில். இப்போ மார்க்கெட்டும் மூவ்மெண்ட்டே கொடுக்கல. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ப்ரீமியம்ஸ் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்தியா விக்ஸ் ரைஸ் ஆகுது அப்படிங்கும் பொழுது ப்ரீமியம் கொஞ்சம் குயிக்காக மூவ் ஆக ஆரம்பிக்கும் மார்க்கெட்டுடைய நேச்சருக்கு ஏற்ற மாதிரி. இங்கே மார்க்கெட்டும் மூவ் ஆகலை, இந்தியா விக்ஸும் ரெடியூஸ் ஆயிருக்கு. ஆப்ஷன் ப்ரீமியம்ஸ் என்னாகும், கிராஷ் ஆகும். அதுதான் நடந்திருக்கு. போன week Thursday Nifty spot close ஆனது 24,708. அதுக்கப்புறம் Friday, Monday, Tuesday, Wednesday, Thursday இந்த 5 நாளும் மார்க்கெட் டீப் சைலன்ஸில் சைட்வேஸில் போச்சு. இதில் பிக் பிளேயர்ஸ் எப்படி ஆப்ஷன்ஸை ரைட் பண்ணி ப்ராஃபிட்டை கெயின் பண்ணாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு இந்த மணியில், அட் the மணியில், அவுட் ஆஃப் the மணியில் ஸ்ட்ரைக்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மணியில் 24,000 கால் ஆப்ஷன் போன வீக் தேர்ஸ்டே பீக்கில் இருக்கும்போது, ஐ மீன் 24,857 மார்க்கெட் இருக்கும்போது இந்த 24,000 கால் ஆப்ஷன் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 898 ரூபா. இன்றைக்கி Expiry டே 3:30 அப்போது அதே ஸ்ட்ரைக்கில் 548 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ அவங்க ஆல்மோஸ்ட் இதில் 400 ருபீஸ் கெயின் பண்ணுறாங்க.
அதே 24,000 புட் ஆப்ஷன் அப்படின்னா போன வீக்கில் 700 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 0.05க்கு வந்திருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக இதில் அவங்களுக்கு profit. Next at the money 24,500. ஆக்சுவலாக மார்க்கெட் க்ளோஸ் ஆனது 24,700. ஸோ இது near to at the money அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், இல்லை இந்த மணி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். 24,500 கால் ஆப்ஷன் அப்போது 473 ரூபாயில் இருந்துச்சு, இன்றைக்கி 48 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இதில் 420 ருபீஸ் அவங்களுக்கு லாபம். 24,500 புட் ஆப்ஷன் லாஸ்ட் வீக் 593ல இருந்துச்சு, இன்றைக்கி 0.05. இதில் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இதுதான் வந்துட்டு அட் the மணி 24,700. போன வீக்கில் வந்து 330 ரூபாயில் இருந்துச்சு, இன்றைக்கி 0.05. 24,700 கால் ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக ப்ராஃபிட் அவங்களுக்கு இதில். 24,700 புட் ஆப்ஷன் போன வீக் தேர்ஸ்டே 485 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 151 ரூபா. ஸோ 485 ரூபாயில் அவங்க ரைட் பண்ணியிருந்தா கூட 151 ரூபாயில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். அடுத்து out of the money 24,900 காலை அவங்க ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது 213 ரூபாயில் இருந்துச்சு, இன்றைக்கி 0.05 கம்ப்ளீட் லாபம் அதில். 24,900 புட் ஆப்ஷனை போன வீக் 630 ரூபாயில் அவங்க ரைட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அது 350 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இதுலேயும் அவங்களுக்கு 50% கெயின். ஸோ இது மாதிரி big players in the money, at the money, out of the money எல்லாத்துலேயுமே வந்து ரைட் பண்ணியிருந்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு profits. Small traders, retail traders எல்லாம் போன வீக் 540 புள்ளிகளை மார்க்கெட் கொடுத்துருக்கு. இந்த வீக்கும் அதே போல் மார்க்கெட் மொமெண்டம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு க்ரீடியில் உள்ளே குதிச்சிருப்பாங்க. கால்ஸை பை பண்ணியிருந்திருப்பாங்க மோஸ்ட்டாக மார்க்கெட் 25,200க்கு போகுன்ட்டு. ஸோ அதுதான் பெஸ்ட்டான டைம் பிக் பிளேயர்ஸுக்கு. ஸோ அவங்க அக்ரெசிவாக செல் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டையும் பெருசாக நகர விடலை. அவங்க கால்ஸையும் செல் பண்ணியிருக்காங்க, புட்ஸையும் செல் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டையும் பெருசாக நகர விடலை. ஃபியூச்சர்ஸை வச்சு கண்ட்ரோல் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் ப்ரீமியமை காலி பண்ணியாச்சு. ஸோ புல்ஸாக இருந்தவங்க எல்லாமே இப்போ பியர்ஸாக போகலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை ஃபண்டு இல்லை அப்படின்னா மார்க்கெட்டை விட்டு எக்ஸிட் ஆகியிருந்திருப்பாங்க. இன்றைக்கி Expiry கொடுத்துருக்கக்கூடிய லெசனாக இருந்திருக்கும் அது. போன வீக் கொடுத்துருந்த வொலட்டிலிட்டியில் மார்க்கெட் கீழே தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சி சில ரீட்டைல் ட்ரேடர்ஸ், ஸ்மால் ட்ரேடர்ஸ் புட்ஸை பை பண்ணியிருந்திருக்கலாம். சரி, அவங்களாவது ப்ராஃபிட்டை கெயின் பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்புகள் இல்லை. காரணம், அவங்க 500 ரூபாய்க்கு செல் பண்ணி 150 ரூபாய்க்கு பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் போன ஃப்ரைடேயில் வந்து பை பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா ஒரு 400 ரூபாய்க்கு பை பண்ணியிருந்திருப்பாங்க ஆவரேஜாக, இல்லை ஒரு 350 ரூபாய்க்கு பை பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி 150 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ ஸ்டில் அவங்களும் லாஸில் தான் இருக்காங்க. அது இந்த மணியாக இருக்கும் பட்சத்தில் இந்த அளவுக்கு தான் லாஸ். அதே அட் the மணி இல்லை அவுட் ஆஃப் the மணியாக இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே போயிருந்திருக்கும். 0.05 தான். ஸோ கால்ஸை பை பண்ணவங்க கிரீடியில் பை பண்ணியிருந்திருப்பாங்க, அவங்களுக்கும் லாஸ்.
புட்ஸை பை பண்ணவங்க அவங்களும் மார்க்கெட் வந்துட்டு கீழே வரப்போகுது, ப்ரீமியம்ஸ் ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் லாஸ் தான். So call buyers and put buyers ரெண்டு பேருமே லாஸை தான் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் ரைட்டர்ஸ் மேசிவாக ப்ராஃபிட்ஸை கெயின் பண்ணியிருக்காங்க. இந்த வீக்கில் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கக்கூடிய சில பேட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் வீக்லி அனாலிசிஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த பேட்டர்ன்ஸில் 90% பேட்டர்ன் இந்த வீக்கில் வந்து கொடுத்துருந்துருக்கு. இன்றைக்கி கூட ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆச்சு, ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன். இந்த ஃபாலிங் வெஜ் பேட்டர்னாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி கொடுத்த சில பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மார்க்கெட் மேலே போகிற மாதிரியான ஒரு நேச்சரை இண்டிகேட் பண்ணக்கூடிய பேட்டர்ன்ஸ் தான். பட் மார்க்கெட் மேலே போகலை, பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்லேருந்து கீழே இழுத்துட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ கால் பையர்ஸை அப்பப்போ வந்து ட்ராப் பண்ணி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. தேர் ஆஃப்டர் மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போகாமல் எண்ட் ஆஃப் the expiry வரைக்கும் கொண்டு வந்து அந்த ப்ரீமியம்ஸ் எல்லாம் அவுட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ பிளான்டு அட்டாக் அப்படின்னு தான் அதை சொல்லணும். ஆப்ஷன் பையர்ஸில் எஸ்பெஷலி கால் பையர்ஸை பிளான் பண்ணி முடிச்சு கட்டியிருக்காங்க இந்த எக்ஸ்பைரியில்.